அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகும். செலவுகள் வந்து உங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் பேசும்போது நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் முக்கியம். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் உங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பற்று வரவு நல்ல முறையில் உங்களுக்கு நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாரம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பாராத ஓரளவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா ஒன்று பத்தொன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேயர். தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயரை மனதார வழிபடுவதும் ஆஞ்சநேயருக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எந்த விஷயத்தையும் துல்லியமாக திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடியதாக இருக்குது. குடும்ப நிலையை பொறுத்தவரை சிக்கல்களை நீங்கள் சுலபமாக சரி செய்து விடுவீங்க. தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகள் தங்களுடைய தொழில் விரிவாக்க முயற்சிகளை சிறிது காலம் ஒத்தி வைக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களுடைய பணிகளில் வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் பழைய மனஸ்தாபங்களை மனதில் கொள்ளாமல் நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வெளியிடங்களுக்கு செல்லும் பொழுது சுகாதாரமான தண்ணீர் பானங்கள் பருகுவது அவசியம். மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவது நன்மையை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எதிர்ப்புகளை நீங்க புத்திசாலித்தனத்தால் முறியடிப்பீங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. உறவினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய உங்களுக்கு கை காசை செலவு செய்யக்கூடியதாக இருக்கு. வீட்டை புதுப்பிக்க வங்கிகளில் கடன் பெறுவீங்க. பிள்ளைகளின் கல்வி செலவுக்காக உங்களுடைய நகைகளை அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சந்திரனின் இடமாறுதல் தொழிலுக்கு உதவியாக இருக்கு. பங்கு சந்தை வியாபாரம் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. வியாபாரிகளுக்கு யோகமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சிறு வியாபாரிகள் பெரிய லாபத்தை பார்ப்பாங்க. இரத்த உறவுகள் சில சிக்கல்கள் உண்டாகலாம். புதன் ஆறாம் வீட்டுல இருக்காரு. இளம் வயதினர் திருமண பந்தத்தில் ஈடுபடுவாங்க. விருந்து நிகழ்ச்சிகள்ல உங்களுக்கு வீடு களை கட்டக்கூடியதாக இருக்கு. சகோதரர் சகோதரர் உதவிகரமாக இருப்பாங்க. குரு பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. வேலை இடத்துல கவனமாக இல்லை என்றால் பணி இழப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு வேலை உயர்வு கிடைக்கலாம். சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. இளம் வயதில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய மனதை பரிமாறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. காதல் வயப்பட்ட பிள்ளைகளால் சிலர் காவல் நிலையத்திற்கு போகக்கூடிய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. சனி ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. மனைவி மக்களை அலட்சியப்படுத்தாதீங்க. சினத்தை கட்டுக்குள் வைக்காவிட்டால் சிக்கலில் மாட்டிக்கொள்வீங்க. ராகு பத்தாம் வீட்டுல இருக்காரு. பழைய பாக்கிகளை அக்கறையோடு வசூல் செய்வீங்க. கேது நான்காம் வீட்டுல இருக்காரு. ஆன்மீக பெரியோர்களின் சந்திப்பு மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாட்களாக தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, ரண ருண ரேகஸ்தானத்துல சூரியன் புதன், கலஸ்தரஸ்தானத்துல சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு, அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைக்கும் காரியங்கள் கூட சற்று காலதாமதமாகலாம். ராசி அதிபதி புதன் மனதில் இருந்து கவலையை போக்கி நிம்மதி தருவார். அரசு மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். தொழில் வியாபார தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். அவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்படலாம். வீடு வாகன தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. கலைத்துறையில போட்டிகள் நீங்கும். அரசியல் துறையில வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில கூடுதல் கவனம் தேவை. ஒரு முறைக்கு இரண்டு முறை பாடங்களை படிப்பது நல்லது. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பூமி தொடர்பான பிரச்சனைகள் இருபரியான நிலை காணப்படலாம். மனத்தெம்பு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல சற்று மந்தமான நிலை காணப்பட்டாலும் லாபத்திற்கு பஞ்சம் இருக்காது. மன வருத்தத்துடன் விட்டு பிரிந்து சென்றவர்கள் உங்களுக்கு மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பெற்றோர்களின் நன்மைகள் ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உருவாகலாம். உல்லாச பயணங்களால் சந்தோஷம் நிலவும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்கள் பேச்சின் மூலம் வருமானத்துல ஈடுபடுவீங்க. அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரலாம். பிரிந்த உணர்வுகள் சேரக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கையில முன்னேற்றம் மற்றும் கௌரவத்தை நீங்க அடைவீங்க.
தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்படும். வாகனங்களில் செல்கையில் எச்சரிக்கை தேவை. கீழே விழுதல், காயம்பட்டு சிறு விபத்துகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு வாரம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். தெய்வ சிந்தனை மூலம் மனதில் அமைதி நிலவும். முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவத்தை அடைவீங்க. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றி கனியை நீங்கள் பறிப்பீங்க. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு தரிப்புத்தன்மை நடவடிக்கைகள் மூலம் வருமான வாய்ப்புகள் பெருகும். கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் ம குழப்பம் குறையும். தந்தை வழி உறவினர்களால் மீண்டும் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களின் தொடர்பால் சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனமாக இருப்பது நல்லது. இந்த வாரம் வரவேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு கிடைப்பதில் தாமதமானாலும் கட்டாயம் கிடைக்கும். போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க நேரிடலாம். நிதானமாக இருப்பது நல்லது. அலுவலகத்தில் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். மேலிடத்திலிருந்து அதிகமான சுமைகளை நீங்கள் தந்து தரக்கூடியதாக இருக்கு. மனோதைரியம் உண்டாகும். பெண்களுக்கு மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கும்.
முயற்சிகள்
வெற்றிக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. பண வரத்து கூடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நல்ல ஒரு முடிவு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் மீ தீரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பதுடன் மனம் மகிழ்வாங்க. நண்பர்கள் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. வழக்குகள் இழுபறியாக இருக்கு. பண வரத்து அதிகரிக்கும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவாங்க. கல்வியில மேன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் வீட்டில் திருமணம் போன்ற மகிழ்ச்சி பொங்கும் தருணங்களால் உங்களுக்கு உறவுகள் வலுப்படும். எதிர்பார்த்த தனவரவு உண்டு. வெளி வட்டாரங்களில் ஜாலியாக சுற்றுவதில் படிப்பு பாதிப்பு அடையும். செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தன வரவு ஒன்று. சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழிலில் புதிய ஒரு நடவடிக்கைகள் மூலம் உங்களுக்கு வருமான வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.